ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு ஏன் வளைகாப்பு நடத்துகிறார்கள்? ஆடி மாதம் என்றாலே அது அம்மனின் வழிபாட்டுக்கு உரிய மாதம் என்பது நம் அனைவரும் அறிந்த ஒன்று. அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். அப்படி ஒரு நாள் ஆடி மாதத்தில் நடைபெற்ற திருவிழாவை பார்க்க வந்த கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு அந்த அம்மனை பிரசவம் பார்த்த கதையை பற்றி இங்கு பார்ப்போம். அதற்கு முன்னால் கர்ப்பிணி பெண்கள் அனைவருக்கும் நல்லபடியாக குழந்தை பெற அம்மனை அவதரித்த இந்த ஆடிப்பூரத்தில் நாம் அனைவரும் அம்மனிடம் வேண்டிக் கொள்வோம். அம்மன் திருவிழா முடிந்து அனைவரும் கிளம்பிவிட்ட நிலையில் அம்மனின் தீவிர பக்தையான அந்த கர்ப்பிணி பெண் மட்டும் அந்த கோவிலில் அமர்ந்திருந்தாள். சிறிது நேரத்தில் அந்த பெண்ணிற்கு பிரசவ வலி வந்து உதவிக்காக மற்றவர்களை அழைத்து பார்த்தாள். ஆனால் அங்கு யாரும் இல்லாததால் அந்த அம்மனே அவளுக்கு நேரடியாக வந்து பிரசவம் பார்த்தாள். வலியின் அந்த நேரத்திலும் வந்திருப்பது அம்மன் என்பதை அந்த ஸ்பர்சத்தில் புரிந்து கொண்டாள் அந்த பெண். குழந்தை பிறந்ததும் அம்மனுக்கு நன்றி தெரிவித்த அந்த பெண், நல்லபடியாக என் குழந்தையை பிறக்க வைத்த உனக்கு இந்த நன்னாளில் வளைகாப்பு நடந்த வேண்டும். எனக்கு இந்த நாளில் நீ உதவியதைப் போன்று உன்னை மக்கள் வணங்கும். இந்த நாளில் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, குடும்பம், குழந்தை என அனைத்தையும் அவர்களுக்கு நீ வழங்க வேண்டும் என்று வரம் கேட்டாள். அதன்படியே ஆடிப்பூர நன்னாளில் அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறுகிறது. அன்று வழிபடும் அனைவருக்கும் அம்பிகை அருள் புரிவதோடு நல்ல வாழ்க்கை துணை மற்றும் குழந்தை வரம் என அனைத்தையும் தந்தருள்வாள் என்பது நிதர்சனமான உண்மை.